நட நிகழ்ச்சி இருபத்தி ஏழு பதினொன்று பனிரெண்டாம் தேதி ஆண்டுதோறும் நடத்துகிறது மாவீரர் நாளுக்கு ஒரு மாவீரம் பொதுக்கூட்டம் நடத்தி எங்களுடைய மாவீர தெய்வங்களை நாங்கள் வந்து வழிபடுற ஒரு நாள் அது முன்னோர்கள் நமக்கு குலதெய்வமா இருந்திருக்கிறாங்க எனக்கு வந்து வீரமாக கர்ப்பனைசாமி இப்போ எத்தனையோ நமது முன்னார்கள் ரைஸ் அக்கியம் இந்த மாதிரி பல தெய்வங்கள் இருக்குது அது ஒரே நேரத்தில் ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட குலதெய்வங்கள் என்னுடைய இன உரிமைக்காக இன விடுதலைக்காக இன்னும் தெரிவிக்கின்ற மரங்கள் ஒரு நாள் அந்த கார்த்திகை பன்னிரெண்டு அதுக்கான மொத்தம் அது கடலூர்ல தான் திட்டமிட்டோம் அது மழை காலமா இருக்கிறதுனால ஒருவேளை வெறும் வெள்ளம் தேங்கிட்டுனா கஷ்டம் இங்கே மாத்தணும் அதனால அவசர அவசரமா இந்த பணி இப்ப செய்து கொண்டிருக்கோம் இருபத்தி தேதி இங்கே மாலை கூட்டம் அதுக்கு தான் இந்த திடலை சரி பண்ணிட்டு இருக்கோம் அவருடைய ரசிகர்கள் உங்களுக்கு ஒரு அச்சு பார்த்துருக்கீங்க அப்படிலாம் பேச நாங்க அன்பான மரியாதையான சந்திப்பு அவ்வளோதான் அதை போய் அவருக்கு எதிராக இவருக்கு எதிராக ஏன் அவ்வளோ தூய்மைப்படுத்தி ஒன்று ஒன்றே சிந்திக்கிறீங்க அப்படிலாம் யோசிக்காதீங்க சார் அப்போ தஞ்சாவூரில் இந்த டீச்சர் படுகொலை அதே போல் வந்து இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை முறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமா உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியா பேர் அத்தனை வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தா கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு கல் எடுத்து தெரிஞ்சா கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாம வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படிதான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்க கூடாது அது அந்த மாதிரி இருக்குது சமூகம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள்லாம் நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த புகையில் இருந்திருக்காங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலைன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்றச்சமூகமாக மாறிக்கொண்டிருக்குதுங்கிறத பார்த்து நம்ம வெக்கப் பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின்னா குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம குற்றவாளிகள் பிரசவமாக நேற்று மட்டும் எத்தனை அங்க ஆசிரியரை கூட பண்றாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்னு என்னது நல்லது யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல்

அதானி எதிர்கட்சியா இருக்கும் போது அதானிய அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு அவரோட சேர்ந்து எத்தனை இந்த சூரிய ஒளியில் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா எப்படிப்பட்ட ஆட்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த ஓராண்டுல மட்டும் இந்த நியாய கடையில அதாவது கடையில அரிசி மட்டும் தொலா ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடிக்கு வந்து என்ன சொல்லுது மூட்டையை ஏத்தி இறக்குற சிந்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு எப்படி செயல்படுதுன்னு உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா என்ன சொல்லுங்க சாக்கு அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு ஆட்டை அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரைக்கும் கொண்டு போய் விற்கிறீங்க இங்கேயே வித்துட்டு போயிட வேண்டியதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதான் அதானிய குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களை எல்லாம் கேட்கிறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யாரை சந்திச்சாரு என்ன இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு சங்கின்னா நண்பன்னு இருக்குது இப்ப நான் நானும் ஐயா ரஜினிகாந்த சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்க நீங்க சங்கியா சொங்கியா லுங்கியா அங்கியா இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்கறதுன்னு என்கிட்ட என்ட்ட கேட்டான கேள்வி கேட்போம்ல நான் அவரை சந்திச்சது நாங்க ரெண்டு ரூபாய் சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீங்களே நீங்க சங்கியா இல்ல ஜிங்கியா அது என்ன இதெல்லாம் எனது ஏதோ ஒரு கேட்டு கட்டு இல்லை அதெல்லாம் ஏங்க இப்போ சரி இப்போ வடகிழக்கு பருமையை நல்லா இருக்கு ஓரளவுக்கு வந்து விவசாயம் வந்து நெல் விதைப்பு பணியில ஜீவன் சம்பவம் சொல்லிட்டு ஒரு நெல் நம்ம பாரம்பரிய நெல் அத நெல் வந்து முளைப்பு தன்மை இல்லை ஆனா நம்ம மாநிலத்துல நம்ம தோட்டக்கலை வேளாண்மை துறை சார்பா விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணாங்க அது வந்து முளைப்பு தன்மை இல்லை விவசாயிக்கு போயிட்டு அதை முறையாதாங்க நாங்க இனிமேல் அதை கவர்மெண்ட் ஸ்டேட்டுக்கு போயிட்டு திரும்ப சொல்கிறாங்க அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாட்டில் நல்ல பண்ணி அமைச்சு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு ஆட்சியில் இருக்கு எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்க மண் முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதுல என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு உங்களை மாதிரியான நபர்கள் நான் என்ன செய்யணும் நான் நான் என்ன போராடுறேன் பேசுறேன் தினம்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண்குடி குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் எல்லாம் சின் சண்டை மண் சண்டை நிறுவனத்துக்கிட்ட விற்றுட்டீங்க இப்போ போய்ட்டு இவன் விதைன்னா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடியும் முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அன்னையை முளைக்கிற இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்கிறாரு அதை பெருக்கித்தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விதையு இப்போ நான் கை நின்று சொல்கிற அளவுக்கு இருக்குது கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலைமைக்கு என்னை ஆக்கு அப்புறம் பேசுகிறேன் எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்துல யாராவது பிரபாகரன் சொன்னது போலன்னு உட்கார்ந்து இருப்பாங்களான்னு பாரு இது வந்து தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள் தான் எல்லாரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உலக பார்க்கறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய சிலிப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் சரி